கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமையோடைய கற்பவே பாலுன் குறுகின் தெரிந்து. கல்வி எவ்வளவோ இருக்கு படிக்க வைக்க வேண்டியது. பரத்வாஜ ரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். எண்பத்தாறு வயசு வரைக்கும் எல்லா புஸ்தகத்தையும் படிச்சுனே இருந்தார், யாகங்க வேதங்கள் எல்லாம். இந்திரன் வந்தான், சாமியாரே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா? நான் ஞானத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ படிச்சிருக்கேன்? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன். நீ இன்னும் படிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது தெரியுமாண்ணா? தெரிலன்னு இப்படி கை காட்டினான். இமயமலை அளவுக்கு இருக்குது. ஐயோ நான் எப்போ படிக்க போகிறேன், இப்பயே எனக்கு எண்பத்தாறு வயசுன்னாரு. அப்போது அவன் சொன்னான், இந்திரன் கண்ணை மூடின்னு உட்காரு அப்படின்னா. இவர் கண்ணை மூடி உட்காந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே எல்லா அறிவும் அவருக்குள்ளே வந்துச்சு. He got all the knowledge. So கல்வி கரையில் எவ்வளோதான் படிக்கணும்னு யாருக்கும் தெரியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற களமடைந்து ஓதுகின்ற அளவையார் சொன்னான். ஆனால் எவ்வளோ படிக்கலாம் நமக்கு தெரியாது. எமர்சன் ஒருத்தன் தான், அவன் சொன்னான், after all I know only one thing, that is that I don't know anything அப்படின்னா. After all I know only one thing, that is I don't know anything ஒன்று. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று தான், அது எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதானா. அப்போ கல்வி கரையில் நம்ம ஆயுசு என்ன, கற்பவர் நாள் சில, அதில் எட்டு மணி நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் எது வேலையெல்லாம் இருக்குது. ஸோ கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல. எப்போல்லாம் வியாதி வரப்போகுதுன்னு யாருக்காவது கேரண்டி இருக்கா? அதுவும் இன்றைக்கி உலகத்தில் விதவிதமான வியாதி, பன்னி காய்ச்சி, பறவை காய்ச்சல், அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல் தான் வந்துச்சு. ஒன்றும் அதுக்கெல்லாம் வைத்தியமே கண்டுபிடிக்கல உங்கள் விஞ்ஞானம் இன்னைக்கு வரைக்கும். மெல்ல நினைக்கின் பிணிபல. ஆனால் இருக்கிற காலத்துக்குள்ளே நான் கொஞ்சம் அறிவாளி ஆகணும்னா என்ன பண்ணும்? அன்னப்பறவையை பார்க்க வேண்டும். பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா அன்னப்பறவை பாலை எடுத்துக்கொண்டு தண்ணியை விட்டுரும். பாலுன் குறுகின் என்றால் பறவை தெரிந்து. அதே போல் நான் நல்லதெல்லாம் எடுத்துக்கிட்டு கெட்டதெல்லாம் ஒதுக்கினே இருக்கணும். இல்லைன்னா என்னால் ஒரு ஆயுசில் எதையுமே கற்றுக்கொண்டு ஞானியாக முடியாதுன்னு அர்த்தம். So we have to work within the limited span of our life to get more and more knowledge. நிறைய அறிவை தேடணும்.